Hi guys, welcome back to Syed View and welcome back to channel. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே அல்மீராவில் போயிட்டு அரிசி, சீனி, பால், எண்ணெய் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சாச்சு. நேற்று சாப்பாடு வந்த பாத்திரத்தை இன்றைக்கி கொண்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து அரிசியெல்லாம் இறக்கி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வாங்க போவோம்.
கைஸ், இப்போ நான் வந்து கர்ராஃபாவில் இருக்கிற நம்ம கோல்டன் லைன் 3 கடை ஷாப்பு, அங்கே வந்து நம்ம மொபைலு இந்தியாவில் இருந்து கொண்டு வந்த மொபைலு ஓப்போ A55, அந்த மொபைலுக்கு வந்து இப்போ டிஸ்பிளேயும் பேட்டரியும் வந்து மாற்ற வந்திருக்கிறேன். நம்ம பாய் தான் வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
நேற்று தண்ணி வந்து.
பாய் தான் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போது இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, இது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்து ஓப்பன் பண்ணி டிஸ்பிளே எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து மாற்றி கொடுப்பாங்க. அதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஒரு 20 மினிட்ஸில் இருந்து 20 மினிட்ஸா 20 மினிட்ஸ்க்குள்ளே வந்து அவங்க ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சரி, இப்போ அவங்கள்ட்ட நமக்கு வந்து கேள்விகள் கேட்போம். இப்போது நம்ம Syed View சேனலை சொல்லிட்டு வந்தாக்கா எதுவும் டிஸ்கவுண்ட் எதுவும் பண்ணி கொடுப்பீங்களா?
கட்டாயம் கட்டாயம்.
ம் அதான்.
டிஸ்பிளே பேட்டரி எல்லாம் போட்டு கொடுப்போம்.
ம்.
டிஸ்பிளே அது மட்டும் இல்லை, போர்ட் பிரச்சனை வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து நாங்கள் செய்வோம்.
ம்.
டைம் வேணும். போர்ட் பிரச்சனைனா டிஸ்பிளே பேட்டரினா ஒரு 20 60 60 60க்கு எல்லாம் செஞ்சு முடிச்சிடுது.
ம் ம் அரை ஹவருக்குள்ளே நீங்கள் முடிச்சிடுவீங்க.
60க்கெல்லாம் முடிச்சிடுது.
ஓகே ஓகே. அதுவும் இல்லாமல் இப்படி நம்ம கண்ணு முன்னாடி தான் வச்சு மாட்டுவீங்க இல்லையா?
ஆ.
அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே. ஸோ கைஸ், அப்போ பார்த்துக்கங்க, நம்ம வெளியில் போயிட்டு நான் அந்த கடையோடைய அந்த ஷாப்போடைய அந்த போர்டை வந்து நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. அப்படியே உங்கள் நம்பரை சொல்லிடுங்க, அதில் கீழே மென்ஷன் பண்ணிடணும்.
77165571. இன்னொரு நம்பருக்கு 70035598.
ஓகே. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய விசிட்டிங் கார்டை கூட நம்ம இப்போ வாங்கி உங்களுக்கு நான் வந்து அதை வந்து ஷோ காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது நிறையா பேர் கேட்டிங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச மொபைல் கடை இருக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச மொபைல் கடை இருக்கான்னு. இந்த கடை தான் நமக்கு தெரிஞ்ச மொபைல் கடை. ஏன்னா இவங்க தான் வந்து இந்த லைனில் வந்து ஸோ ஸ்ரீலங்காவிலேருந்து நமக்கு வந்து தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கடையாக இருக்குது. நம்ம ஊரில் போனால் எப்படி நமக்கு இது பண்ணுவோமோ அந்த மாதிரி வந்து பேசி இது பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ வந்து பாருங்கள், என்ன மொபைல் வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க. சரிங்களா? ஐஃபோன்லேருந்து, ஒன் ப்ளஸ்லேருந்து, சாம்சங்லேருந்து, ஓப்போ, ரெட்மி, ரெனோமி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. ஆ, புரியல.
Huawei Honor.
Honour, Huawei எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. அவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்க, பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? பாருங்க, டிஸ்பிளே ஓப்பன் பண்ணிட்டாரு.
இது என்ன டிஸ்பிளே? இது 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 மொபைலில் இருந்தது அது.
மொபைல் இருந்து ஏற்கனவே சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
அதை தான் கேட்குறேன், கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்த்தேன், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க.
எடுக்கணும்.
ஓ கைஸ், இப்போ நமக்கு வந்து பேட்ரி டிஸ்பிளேயை வந்து தலைவர் வந்து மாட்டிட்டாப்புல. ஸோ அது வேலை செய்யுது, அங்கே சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து போட்டு கட்டுவாங்க பாருங்கள்.
எனக்கு தெரியுது
இங்கே செக் பண்ணிவிட்டு தான் அவங்க வந்து ஃபிட் பண்ணுவாங்களே. செக் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் செக் பண்ணவங்களாம் மாட்டாங்க.
உங்க
ஸோ ஒன்ஸ் கவர் எல்லாம் உள்ளே க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கிடுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து கவரை ஃபில் பண்ணி கொடுப்பாங்க.
எனக்கு இருக்கீங்க
அங்கே ஏன்னா பேட்ரி புது பேட்ரி தானே, ஸோ அதனால் வந்து எம்டியாக தான் இருக்கும்.
என்னது காமிக்குது?
இனிமேல் தான் வந்து சார்ஜ் ஆகி அதுக்கப்புறம் ஆகணும். எஸ், இப்போ ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சிச்சு. கலர் ஓஎஸ் ஏன்னா இப்போ வந்து புதுசாக டிஸ்பிளேயும் பேட்டரியும் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். டைம் எடுக்கும்.
இருந்து.
ஓகே கைஸ், இப்போ ஃபைனலாக முடிஞ்சிருச்சு ஒர்க்கு. நல்லா ஒர்க் ஆகுது பாருங்கள்.
அதனால தான் குறைய என்ன மற்றவங்க விற்கல வந்துட்டு.
ஓகே
ஆ
ரிசீவ் இல்லை.
நம்ம யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு மிஷின் ஆன் பண்ணி என்ன தெரியாது உங்களுக்கு.
ஓகே காய்ஸ், இப்போ நான் வந்து நேராக ஐன்காலையில் வந்து எங்கள் ஓனருடைய தம்பி வீட்டுக்கு நான் நைட்டு சொல்கிறேன், காலையில் பறித்து வச்சுருந்த டேட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்போ நான் வந்து நேராக வீட்டுக்கு போகிறேங்க. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெய்லர் ஷாப்புக்கு போகணும். டெய்லர் ஷாப்பில் போயிட்டு இந்த ஓனர் வந்து 2 பேண்ட்டு கொடுத்தாரு. அந்த லாங்கில் வந்து கொஞ்சம் கீழே கட் பண்ணணும், 1 இன்ச்சு கட் பண்ணணும். இடுப்பு வந்து எவ்வளோவுக்கு லூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கு லூஸ் பண்ண சொல்லு செய்யுது அப்படின்னு கொடுத்தாரு. நான் மதியம் போனேன், அங்கே கடை அடைச்சிருந்துச்சி. அதனால் இப்போ வெளியில் வந்ததுனால இப்போவுமே இப்படியே கொடுத்துட்டு அப்படியே போகும்போது ஃபோன் அடித்து சொல்லிவிட்டு, அதாவது இப்போ வேலை பேண்ட்டோடைய வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா எனக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுங்க ப்ரோ, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே வரேன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு 2 பேண்ட்டு வச்சுருக்கிறேன், புதுசு வச்சுருக்கிறேன் செய்யுது. உனக்கு இடுப்பு சைஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு இத்தனை சைஸ் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, ஏன்னா இத்தனை சைஸ் இருக்குது, தந்தா அட்ஜஸ்ட் பண்ணி டெய்லர்கிட்ட கொடுத்த அடித்து போட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். No problem, give me give me give me கொடுங்க பாபா கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதோட சரி ஓகே நான் அப்புறம் எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். புதுசு அந்த அவர் வாங்குறது எல்லாமே வந்து ஃப்ரான்ஸில் வாங்குவார், இல்லை ஜெர்மனில் வாங்கிட்டு வருவார், அப்படி இல்லைன்னா லண்டனில் வாங்குவார். நல்லா பிராண்டடாக தான் வாங்கிட்டு வருவார் அவர். இந்த கலரு போடுறது, மங்குறது, வச்சது வாங்குறது அதெல்லாம் கிடையாது. சரி கேஸ், அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு இல்லை மதன கலிப்பா போயிட்டு டெய்லர் ஷாப்பில் போயிட்டு அந்த பேண்டை கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிடுவோம்.
கைஸ், இப்போ நான் வந்து இந்த லேண்ட் க்ரூசர் வந்து பார்த்தீங்கன்னா, லேண்ட் க்ரூசர் புதுசு. ஸோ நேற்று போயிட்டு இந்த ப்ரொடக்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி புது ப்ரொடக்ஷன் வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டாக்கா முன்னாடி வந்து அந்த அளவுக்கு கிளியராக இல்லை, எல்லாமே வந்து ஒரு பிளர்ராக தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இதுக்கு மட்டுமே வந்து 300 ரியால் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே அடித்தது வந்து சரியில்லை போல், அதனால் வந்து திருப்பி வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. அப்படியுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏர் உள்ளே தான் இருக்குது, தெரியல. சரி ஓகே, இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா பெட்ரோல் அடிக்கிறதுக்கு போகிறேங்க. போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு வருவோம்.
கைஸ், இப்போ நான் வந்து இந்த 2 நாள் உரிய விலாகை தான் அப்படியே ஒரே விலாகில் வந்து நான் இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஆகஸ்ட் 15 சுதந்திர தின வாழ்த்துக்கள், ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம Syed View channel சார்பாக. ஸோ எல்லோரும் வந்து சுதந்திர தின விழாவை வந்து நல்லா கொண்டாடி இருப்பீங்க. ஊரில் இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க டைம் கிடச்சிச்சினாக்கா நம்ம இந்தியன் எம்பசியில் போயிட்டு ஸோ கலந்துருப்பீங்க. நம்மளாம் வந்து போயிட்டு கலந்துக்கிற முடியலை, அது ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்குது நமக்கு. சரி கேஸ், இப்போ நம்ம வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்ப்போம். ப்ரோ கோல்டு ரேட்டு எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. தங்கத்துடைய விலை அதில் வந்து குறைக்க மாட்டாங்க, அது வந்து மார்க்கெட்டுடைய ரேட்டு. இப்போ இந்த செய்கூலி இப்போ கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்கிங் சார்ஜ் அது மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? இந்த மேக்கிங் சார்ஜில் தான் வந்து சில கடைகளில் போனீங்கன்னா 8%, 9%, 3%, 4% இப்படி போட்டு நமக்கு தருவாங்க. இப்போ என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னாக்கா நான் போயிட்டு கோல்டு எடுக்கிறது வந்து நம்ம ஸ்கை ஜுவல்லரில் தான் போயிட்டு நான் வந்து கோல்டு எடுப்பேன். அங்கே ரவி அண்ணா இருப்பார், அவர்கிட்ட தான் போயிட்டு நம்ம வந்து கோல்டு எடுத்துக்கிட்டு இந்த மேக்கிங் சார்ஜில் தான் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாரு. ஸோ நீங்களும் வந்து கோல்டு எடுக்கணும் அப்படின்னாக்கா பத்தான் சென்டரில், அதாவது கத்தாரில் இருக்கிற பத்தான் சென்டர் இருக்குது, அதில் ஸ்கை ஜுவல்லர் இருக்குது, அதில் ரவி அண்ணான்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போய் நம்ம சேனலுடைய பேரை சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மேக்கிங் சார்ஜில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு மாடல் பிடிக்கல அப்படின்னாக்கா அங்கே இருக்கிற மாடலை உங்கள்கிட்ட காமிப்பார். அதுவும் பிடிக்கல அப்படின்னாக்கா ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு வேறு ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அந்த கடையில் தான் எடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எந்த கடையில் உங்களுக்கு மாடல்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த கடையில் போயிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து கத்தாரில் வந்து ஸ்கூல் எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் அதை பற்றி நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஸ்கூலு காலேஜ் எதுக்குமே போகிறதில்ல. பட் இருந்தாலும் நான் விசாரித்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? பாய், கத்தாரில் கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கும் தமிழ் ஜுவல்லரி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கத்தாரில் தமிழ் ஜுவல்லரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி கோல்டு இருக்குது. நம்ம அதுவும் வந்து அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அந்த சூக்கோக்கு பின்னாடி. ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாக்கா திருச்சி ஜுவல்லரி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா கைஸ்? இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனாக்கா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. அதுதான் அந்த மேக்கிங் சார்ஜில் மட்டும்தான் வந்து அவங்க வந்து குறைச்சி இது பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாய் ப்ரோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் குவைத் ரிட்டன், Qatar வந்தால் எவ்வளோ சேலரி கிடைக்கும்? ஃபுட்டு ரூமு ஃப்ரீயா? ரூமு ஃபுட்டு ஃப்ரீ 1400லேருந்து 1500. நானும் குவைத் ரிட்டன் தான் ப்ரோ. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ இன்டர்நெட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா குவைத்தில் கிடைக்கிறது மாதிரியா கத்தாரில் கிடைக்கிறதுக்கு, அதாவது அந்த ப்ரைஸுக்கு கத்தாரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போ நீங்கள் வந்து 65 ரியாலுக்கு நீங்கள் வந்து வோடஃபோனில் வந்து நீங்கள் இன்டர்நெட்டு, அதாவது அது வந்து எப்படின்னாக்கா கோம்போ, அந்த கோம்போ போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 240 லோக்கல் மினிட் கொடுப்பாங்க. அது 240, இப்போ வந்து 320 என்னமோ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 320 லோக்கல் மினிட்டு, 200 இன்டர்நேஷ்னலு. அப்புறம் பங்களாதேஷ், பிலிப்பீனி, பாகிஸ்தானு, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து நிறையா, அதாவது 4 ஹவர், 2 ஹவர், 3 ஹவர் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து கொடுப்பாங்க. நமக்கு பிலிப்பீன்லேயும் பாகிஸ்தான்லேயும் பங்களாதேஷ்லேயும் யார் இருக்கா போய் பேச போகிறதுக்கு? இந்தியாவில் கொடுக்குற மினிட்டு வச்சோம்னாக்கா நம்ம இந்தியாவுக்கு பேசிக்கலாம். ஆனாலும் வந்து இந்தியாவுக்கு வந்து 20 நிமிஷம் கொடுப்பாங்க. அது போக இன்டர்நேஷ்னல் வந்து 20 நிமிஷம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டேட்டா வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 6 GB கொடுப்பாங்க. 6 ஆமாம் 8 GB கொடுப்பாங்க. சாரி, 8 GB கொடுப்பாங்க. நைட்டு டேட்டா வந்து ஒரு 4 GB கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ட்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா 256 kbpsல வந்து இன்டர்நெட் ஒர்க் ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ சென்ட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணிக்கலாம், வாய்ஸ் இது பார்த்துக்கலாம், ஒன்றுக்கலாம், ஃபோன் பேசிக்கலாம், வீடியோ கால் பேசிக்கலாம், நல்லா கிளியராக இருக்கும். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து இது அதை விட கம்மியான ரேட்டுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. 35 ரியாலுக்கு இருக்குது காம்போ. அந்த 35 ரியாலுக்கு போட்டிங்க அப்படின்னாக்கா 120 லோக்கல் மினிட் கொடுப்பாங்க, 3 GB கொடுப்பாங்க. என்ட்லெஸ் வந்து 128 kbpsல வந்து ஒர்க் ஆகும் உங்களுக்கு. ஸோ சேம் அதே தான், அதில் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுலையும் என்ன அதை விட இது வந்து கொஞ்சம் ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதை விட நீங்கள் 100 ரியால் இப்படி போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 9 GB 10 GB உங்களுக்கு ப்ரொமோ இருக்கிறத பார்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து ப்ரீபெய்டு. நீங்கள் போஸ்ட்பெய்டில் போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் அதாவது நம்ம வோடஃபோன் கஸ்டமர் கேருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு உங்கள் நம்பருக்கு என்ன ஆஃபர் இருக்குதோ அந்த ஆஃபரை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கலாம். இப்போ உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு 88 ரியாலுக்கு யூஸ் பண்ணுறாரு அப்படின்னாக்கா அந்த ஆஃபரை நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லி அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? அடுத்தது வந்து hi, I am Sri Lanka bro. N friend driving ஜாப்புக்கு வர சொல்கிறான் கத்தாருக்கு. எனக்கு டிரைவிங் தெரியும், பட் கத்தாரில் ரோடு எல்லாம் எப்படி வந்தால் ஓட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கத்தாரில் வந்து ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதாவது எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அந்தந்த இடத்துக்கு தனித்தனி ரோடெல்லாம் வந்து போட்டு செம்மையாக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய வீடியோஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னாக்கா கீழே போயிட்டு நல்லா வீடியோலாம் வந்து எடுத்து பாருங்கள். ரோடு இதெல்லாம் நான் வந்து காட்டியிருப்பேன், நல்லா இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் எதுவும் இருக்காது. லொக்கேஷனை கொடுத்தாங்கனாக்கா கரெக்டாக ஒன்ஸு நீங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த லொக்கேஷன் அனுப்புகிறாங்க அப்படின்னாக்கா முதல்ல வியூ பண்ணிக்கோங்க. அதை வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. எத்தனாவது எக்ஸிட் போகுது, எந்த ரைட் எடுக்குது, எத்தனாவது லெஃப்ட் எடுக்க சொல்லுது, இதெல்லாம் முதல்ல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரோட்டில் நீங்கள் லொக்கேஷனை பார்த்து போகும்போது உங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுபோக கத்தாருக்கு பிசிசி இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கத்தாருக்கு வந்து பிசிசி இல்லை. நான் வந்ததுல இருந்து இப்போ பிசிசி இல்லை. குவைத்துக்கு மட்டும்தான் பிசிசி இருக்குது, கத்தாருக்கு பிசிசி இல்லை. நீங்கள் மெடிக்கலை போட்டுட்டு விசாவுக்கு அப்ளை பண்ணி விசா வந்ததுக்கப்புறம் டிக்கெட்டை போட்டு நீங்கள் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து அதாவது இந்த பாஸ்போர்ட்டில் வந்து இசினார் இசிஆர் இருக்குது இல்லையா, அந்த இசிஆர்னாக்கா நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணி வரணும். இசினார்னாக்கா நீங்கள் டிக்கெட்டை போட்டுட்டு அப்படியே வந்துடலாம், அவ்வளோதான், சரிங்களா? அடுத்து வந்து ஒரு பிரதர் வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த சம்பளத்தில் நீங்கள் சமாளித்து போகிறது சிரமம் தான், ஆனாலும் வந்து திறமை தான் நீங்கள் இந்த சம்பளத்துலேருந்து போகிறது. அது ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. பட் நான் இதில் வந்து அதை வந்து நான் மென்ஷன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. அதனால் வந்து நான் அந்த கம்பெனி சொல்லலை. அதில் வந்து பொறியியல் மேலாளராக பணிபுரிகிறேன், நேரம் வாய்க்கும் போது சந்திக்கலாம் வாய்ப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருந்தால் சந்திக்கலாம். ஒரு பிரதர் வந்து கேட்டிருக்கீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர், நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஜாப்பில் இருக்கிற வேலை டிரைவராக இருக்கிறேன். பட் நான் வந்து ஹவுஸுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு கீழே எல்லாம் ரீப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரீப்ளை நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கம்பெனியில் இருக்கிறது வந்து உங்களுக்கு கம்பெனியில் உங்களுக்கு டைம் டு டைம் ஒர்க்கு இந்த மாதிரி இருக்குது. பட் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீட்டில் எப்படி வேலை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேலை கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா உங்களுடைய சாய்ஸ், அதை நான் வந்து சொல்ல முடியாது. வீட்டில் எப்படி இருக்குது, கம்பெனியில் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
வீட்டில் வந்து நமக்கு எப்பெல்லாம் நாம் நம்மளுடைய பர்சனலுக்கு நம்ம எப்பெல்லாம் வெளியில் போவோமோ அந்த மாதிரி அவங்களுடைய பர்சனலுக்கு நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. அது இத்தனை மணி அத்தனை மணிலாம் வந்து ஒரு கணக்கு கிடையாது. ஸோ அது போக வந்து இப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஒரு கம்பெனியில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. பட் வீட்டில் வந்து குறைவு, நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைவு. சரிங்களா? சில வீட்டுகளில் கொடுத்து அனுப்புவாங்க, சில வீட்டுகளில் வந்து கொடுக்காமலும் இருக்கலாம். அதை பற்றி நான் வந்து சொல்கிறதுக்கு எனக்கு இது பண்ண முடியாது. ஏன்னா நிறைய வீட்டுகளில் இப்போ கொடுக்குறாங்க, நிறைய வீட்டில் வந்து இப்போ கொடுக்குறதும் கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க பிரதர். எனக்கு தோணுது நீங்கள் கம்பெனியில் இருக்கிறது நல்லது அப்படின்னாக்கா, கம்பெனியை விட்டு நீங்கள் வெளியில் வர்றீங்க அப்படின்னாக்கா அப்போ அந்த கம்பெனி எந்த அளவுக்கு உங்களை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே தெரியுது. கம்பெனி டிரைவர் மந்த் சேலரி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கம்பெனியில் வந்து மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பேசிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா லைட் டிரைவருக்கு வந்து ஒரு 1400 1500 இப்படி கொடுப்பாங்க. அது போக உங்களுக்கு ஓவர் டைம் எல்லாம் சேர்த்து ஒரு 3200 3300க்குள்ளே நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கடைசியாக வந்து கேட்டிருக்கீங்க, அந்த முடிக்கு நான் என்ன தேய்ச்சி போட்டிருந்தேன் இல்லையா, அந்த இதுக்கு ப்ரோ உங்கள் முடிக்கு இப்படி சொல்கிறீங்களே, அப்போ என் முடியெல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் ப்ரோ வந்து கேட்டிருக்கீங்க. என்ன சொல்கிறது இப்போ நான் வந்து இதுக்கு என்ன இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறது அப்படின்னு தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் முடியை ரொம்ப கொட்ட விட்டுறாமல் நம்ம வந்து அது கொட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது நமக்கு சேஃப்டி. முடிஞ்ச அளவுக்கு உடம்பை வந்து ரொம்ப ஹீட்டாகாமல் அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதிகமாக டென்ஷன் ஆகாதீங்க. அப்புறம் தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். டாக்டர்லாம் வந்து சொல்கிறது வந்து குறைஞ்சது 6 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்க சொல்கிறாங்கல்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூக்கம் இல்லை அப்படின்னாக்கா உடம்பு ஹீட்டாகி ஸோ முடி கொட்டுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா அதிகமாக சாப்பிடுங்க. கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலையிலேயே வந்து ஜூஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் குடிங்க. நெல்லிக்காய் ஜூஸு, நெல்லிக்காயெல்லாம் சாப்பிடுங்க. டெய்லியும் ஒவ்வொரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உடலுக்கு அவ்வளோ நல்லது. கெட்ட கொழுப்புகளை குறைக்கும், சுகர் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறேன், கண் பார்வை நல்லா தெரியும், இப்படிலாம் நிறையா இருக்குது. சரிங்களா? ஃபோன் வருது. हाँ सैयद भाई, हाँ ये आपका आदमी इधर नहीं है, कोई एक भी नहीं है। अच्छा ठीक है। இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வந்து சிப்ஸ்னு ஒரு வந்தவர். ஸோ அவர் வந்து சொன்னார், எங்கள் ஆட்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க, அவங்கள வந்து இந்த கச்சராதுகள்லாம் வந்து ஒரு இடத்துல வைக்க சொல்லுங்கள், இது பண்ண சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு. நான் வந்தது யார் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறேன், இவன் என்னத்தை நம்மக்கிட்ட வேலை சொல்கிறான். நான் சொன்னேன் போயிட்டு பார்த்துட்டு இருந்தாலும் போய் பார்த்தேன். பார்த்துட்டு இதோட உங்கள் ஆளுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அப்போதே மிஸ்டு கால் கொடுத்துருந்தேன். அவர் இப்போ தான் பார்த்துட்டு அடிக்கிறார் போல். அப்போ இந்த கச்சரா இதுகள்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வைக்க சொன்னார். அந்த போயிட்டு பார்த்தாக்கா அங்கே யாருமே இல்லைங்க.
வந்தாச்சு. சரி, ரெண்டாவது வந்து பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னன்னாக்கா இந்த நெல்லிக்காய் ஜூஸ். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் இதெல்லாம் குடிச்சிங்க அப்படின்னாக்கா உடலுக்கு அவ்வளோ நல்லது. கண் பார்வைகள், அதுக்கப்புறம் இளநரைகள் இது நரைக்கிறது, இதெல்லாம் வந்து தடுத்து முடியை வந்து கொட்டாமல் அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு மண்டை அப்பப்போ அரிக்கும். என்னன்னாக்கா ஏன்னா மண்டையில் பொடுகு கிடுகு எதுவுமே இல்லை, ஆனாலும் வந்து அரிக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த வேப்ப இலை இருக்குது பாருங்கள், வேப்ப இலையை அரைச்சி அதை சாறாக எடுத்து அதில் தேங்காய் எண்ணெயை வந்து கலந்து அப்படியே தலையில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு சாம்பு போட்டு குளித்தோம் அப்படின்னாக்கா அந்த அரிப்பு, அந்த பொடுகுத்தன்மைகள் இதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீடியோவை பார்த்தேன், நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Qatar இல் வந்து நிறையா வந்து கேட்குறது வந்து டிரைவருக்கு வரலாமா, வந்தால் ஓட்டலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது நீங்கள் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வேலைக்கு போயிருப்பீங்கள்ல, அந்த வேலைக்கு நீங்கள் போயிருக்கும் போது யோசனை பண்ணிட்டா போயிருப்பீங்க, போயிருக்க மாட்டீங்க. டக்குன்னு போவோம், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் நானுமே வந்து இந்த வீட்டுக்கு வரும்போது நான் என்ன பயந்துக்கிட்டா வந்தேன். மொத்தத்தில் நான் ஒரு டிரைவர் ஆகணும், லைசன்ஸ் எடுக்கணும், Qatar இல் லேண்ட் க்ரூசர் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரியா லேண்ட் க்ரூசரில் இருந்து, பிஎம்டபிள்யூவில் இருந்து, ரோல்ஸ் ராய்ஸ்லேருந்து, பென்ட்லியில இருந்து, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்துருக்கிற டிஃபெண்டரில் இருந்து, ஜிஎம்சியில் இருந்து, சவர்லெட்டில் இருந்து, மெர்சிடிஸ் பென்ஸில் இருந்து, டொயோட்டா ஹைலக்ஸ் பிக்கப்பில் இருந்து, டொயோட்டா சிக்கியோ, டொயோட்டா டுண்ட்ரா, அதுக்கப்புறம் வேறு என்ன வண்டி ஓட்டிருக்கேன், கேட்லாக் ஓட்டியிருக்கேன், அதுக்கப்புறம் வேறு என்ன எம்ஜி, நிறையா வண்டி ஓட்டியாச்சு. இங்கே வந்து என்ன ஊரில் வந்து ஓட்ட முடியாது, இந்த வண்டியெல்லாம் ஊரில் கிடைக்காது. ஊரில் கிடைச்சாக்கா ஸ்விஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டவேரா, அதுக்கப்புறம் இனோவா, இந்த மாதிரி இது தான் இருக்குது. எல்லா வண்டியும் ஓட்டுனீங்களே பிரதர், இந்த இனோவா ஓட்டுனீங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே வந்து நம்ம இனோவாவை வந்து ஓட்டலைங்க. நல்லா நிறையா வண்டியெல்லாம் ஓட்டியாச்சு. இனோவா ஓட்டணும்னு எனக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு ஆசை. பட் யாருக்காவது யாராவது ஃப்ரெண்டுங்க யாராவது கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா ஓட்டி பார்த்துட வேண்டியது தான். Qatar இல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுகளில் வந்து இனோவா வண்டியே இல்லை. சில வீட்டுகளில் வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த வயசானவங்களுக்காக வேண்டி வந்து அந்த இனோவா வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த இனோவா வாங்கி வச்சாலுமே பின்னாடி உள்ள சீட்டை கழட்டி போட்டுட்டு அந்த ஹேண்டிகேப்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக வேண்டி உள்ளக்க செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே இருந்து ஒரு இது வரும், அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இப்படி உட்காந்தோடனே உள்ளே இழுத்து அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு இனோவா ஓட்டணும்னு ஆசை, ஓட்டுவோம், எப்படியாவது கிடைக்கும், அப்போ போது நம்ம வந்து ஓட்டுவோம். சரி கேஸ், நான் வந்து ரொம்ப பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு தான் இந்த இதுகள். டேட்டா இதுகள்லாம் பார்த்து அது வந்து தனி விழாக்காக வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு அதாவது 5 ரியாலில் இருந்து 200 ரியால் 300 ரியால் வரைக்கும் இருக்குது. அதை பற்றி நான் தனி விழாக்கில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நம்ம அதை வந்து பார்ப்போம். அவ்வளோதான், இன்றைக்கி வந்து விலாகும் முடிஞ்சிச்சு. ஸோ மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye, thank you for வாட்சிங்.